அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த right to education. So right to எஜுகேஷன்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு விஷயமா இப்போ மாறி போச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறமா ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இருபத்தி ஒன்று ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்றில் எயிட்டி சிக்ஸ்த் அமெண்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதில் ஆர்டிஇயை கொண்டு வராங்க, அதாவது ரைட் டு எஜுகேஷனை கொண்டு வராங்க. ஆறு வயது முதல் பதினான்கு வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. வித் the help of எந்த ஒரு கேஸ் ஸ்டடியில் இந்த ஆர்டிக்கலை உருவாக்குறாங்க? ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஒன்று ஏ, இருபத்தி ஒன்றுன்றது பார்த்தீங்கன்னா நார்மலாக இதற்கு முன்னாடி இருந்தது. ஏன்றது பார்த்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட் ஏபிசி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது அமெண்ட்மெண்ட்டில் வரும்ன்றது நினைவில் வச்சுக்கிங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி அமெண்ட்மெண்ட் ஆகி ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று ஏவா மாறுது. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா ரைட் டு எஜுகேஷனுக்காக. ஸோ ரைட் டு எஜுகேஷனுடைய நேரடி ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஒன்று ஏ. இந்த ஆர்டிகல் இருபத்தி ஒன்று ஏ எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஸ்டடி மூலயமா வருது. Unni Krishnan versus state of Andhra Pradesh. நல்ல ஒரு கேஸ் ஸ்டடி. இந்த கேஸ் ஸ்டடி இல்லாமல் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை நீங்கள் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா ரெண்டு மூணு டாப்பிக்கில் மிக அற்புதமாக பொருந்தும். ஒன்று எயிட்டி சிக்ஸ்த் அமெண்ட்மெண்ட்டுன்னு கேட்டுட்டாங்கன்னா இதை நீங்கள் போடலாம். இன்னொன்று ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னு கேட்டுட்டாங்கன்னா போடலாம். டிஸ்கிரிமினேஷன் பற்றின டாபிக்ஸ் கேட்டால் போடலாம். இந்த மாதிரி நாலஞ்சு விஷயத்தில் இதை நீங்கள் உட்புகுத்தி எழுதலாம். நான்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதும்போது இந்த கேஸ் ஸ்டடியை எழுதாமல் வெளில வரக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடு போனேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கேஸ் ஸ்டடி, மனம் கவர்ந்த கேஸ் ஸ்டடியாகவும் இது இருந்துச்சு. அதனால் எப்படின்னா இதை எழுதி ஆகணுன்ற ஒரு எண்ணத்தோடு உள்ளே போயிட்டு கரெக்டான இடத்துல உட்புகுத்தி எழுதி நான் வெளில வந்தேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எழுதணுன்ற ஒரு ஆசை எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் ஸ்டடியோடைய மகத்துவம் அந்த மாதிரி ரைட் டு எஜுகேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்ததே இந்த Unni Krishnan versus state of Andhra பிரதேசால தான். பாருங்க, நான் இந்த பேராகிராஃப் நான் படிக்கிறேன், நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரிய வரும். ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்னின் படி கல்வி உரிமையை உறுதி செய்கிறது. கல்வி பார்த்தீங்கன்னா ஒரு உரிமையாக உறுதி செய்கிறது ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று ஏ. அது எத்தனாவது சட்ட திருத்தம்னா எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்டது. With the help of Unni Krishnan versus state of Andhra Pradesh அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. சரி, ஆறு வயது முதல் இந்த இடத்துல தான் நோட் பண்ணிக்கணும் நீங்க. ஆறு வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இந்தியாவில் பிறந்திருந்தா மட்டும் போதும், அவங்க வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. ஏழை பணம் அதெல்லாம் பேசவே கூடாது இந்த இடத்துல. ஆறு வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி நல்லா நோட் பண்ணிக்கணும் நீங்கள். இலவசமாக மட்டும் கிடையாது, கட்டாயம். அந்த குழந்தை போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் என்னை படிக்க வைக்க மாட்டேன்றாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க பேரண்ட்ஸ் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லு. பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்கன்னா உள்ளே போட்டுற மாட்டாங்க, அட்வைஸ் பண்ணி ஒரு ஸ்கூலில் சேர்த்து விடுவாங்க. அதுதான் நடக்கும் கண்டிப்பாக. ஆறு வயது முதல் பதினான்கு வயது உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டப்படி வழங்கப்பட வேண்டும். முடிஞ்சு போச்சா? சரி, இது ஒரு அடிப்படை உரிமையா மாறிவிட்டது. ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்னு A is a fundamental rights. இதற்கு முன்னாடி இல்லாம இருந்துச்சு. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தோற்றுவிக்கும் போது இது இல்லாம இருந்துச்சு. இப்போ ஒரு அமெண்ட்மெண்ட்டா உள்ள வந்துடுச்சு. ஒரு நல்ல அமெண்ட்மெண்ட்டும் கூட. ஆ ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்று ஏவை கொண்டு வந்துட்டாங்க. அதே போல் அதை நீங்கள் எழுதணும். நீங்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கேட்டாலும் நீங்கள் இந்த கேஸ் ஸ்டடி எழுதலாம், ரைட் டு எஜுகேஷன் கேட்டாலும் இந்த கேஸ் ஸ்டடி எழுதலாம். அதே போல் பாருங்கள், கம்பல்சரி அண்டு ஃப்ரீ. கம்பல்சரியாக அந்த குழந்தைகளுக்கு அதான் கட்டாயம் சொல்லிட்டாங்க இல்லையா, கல்வியை கொடுக்கணும். அதே வேளையில் இலவசமாக கொடுக்கணும். ரெண்டுத்தையும் மென்ஷன் பண்ணியாச்சு, ரொம்ப பெருசாக யோசிக்கல. ஒரு ஃப்ளோ சார்ட் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கு. அட்மிஷன் ரிசர்வேஷன் கண்டிப்பாக அந்த அட்மி அட்மிஷன் வந்து வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இருபது சதவீதம் முதல் இருபத்தஞ்சி சதவீதம் வரை நினைக்கிறேன் நான். அந்த சதவீதம் பார்த்தீங்கன்னா வேறு யாருக்கும் ஒதுக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்றில் அடங்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு தான் கொடுக்கணும். ஏழை எளிய மாணவர்கள் இதனால் பயன்பெறணும். தனியார் கல்வியில் மட்டும்தான். அதாவதுங்க, இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்ல வரேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பாகுபாடெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல இலவச கல்வி இருக்குது. புத்தகங்கள், எழுது பேனாக்கள், அதுக்கப்புறம் பேகு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்து குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. ஆனால் தனியார் பள்ளி நிறுவனங்கள்னு நிறைய கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது. அவர்களை எப்படி கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஇ மூலயமா கொண்டு வந்துடலாம். இப்போ ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி நியர்பை ஸ்கூலில் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. வேற எங்கேயும் போடக்கூடாது. ஐநூறு மீட்டருக்குள்ளே இருக்கிற ஸ்கூல் அலாகட் பண்ணுங்க, ரிசர்வேஷன் கொடுங்க அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க தனியார் கல்வி நிறுவனங்களுக்குத்தான் பொருந்தும் என்றதை உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக தெளிவாக நோட் பண்ணிக்கிங்க. ஆன்லைனில் நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா போதும், அவர்களாகவே பார்த்தீங்கன்னா அலகட் பண்ணுவாங்க உங்களுக்கு எந்த ஸ்கூல் அப்படின்னு. எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசாங்கம் பண்ணக்கூடிய வேலைகள் தான் இந்த வேலைகள்லாம். தனியார் பக்கம் பள்ளி நிறுவனங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. நிறைய மால் ப்ராக்டிஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களும் இவர்களும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அது ரெண்டாவது விஷயம் வச்சுப்போமே. சரி, நம்ம டாபிக் உள்ள நம்ம போயிடலாம். நோ டிஸ்கிரிமினேஷன், இந்த பாகுபாடு பார்க்கக்கூடாது. ஏழை பணக்காரன், இந்த ஜாதி மதம், இந்த மாதிரியான பாகுபாடு எதுவுமே பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அப்படிலாம் நடக்கிற மாதிரி தெரியல. கண்டிப்பாக பாகுபாடு இருக்குதுன்ற மாதிரி தான் கேள்விப்படுறேன். ஏன்னா ஃபீஸ் கட்டும்போது இந்த பசங்களை தனியாக உட்கார வைக்கிறதோ, இல்லை புத்தகம் கொடுக்கும்போது லாஸ்ட்டில் கொடுக்குறதோ, ஆக்சுவலாக புத்தகத்துக்கெல்லாம் ஃபீஸ் கொடுக்கணும். வெறும் ஃபீஸ் மட்டும்தான் ஃப்ரீ.
புக்கு, நோட்டு, அதுக்கப்புறம் வரதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ காஸ்ட்டு தான். ஸோ அந்த மாதிரி காசு கட்டி வாங்கக்கூடிய பொருள், அந்த பொருள்களுக்கு கூட இவர்களுக்கு சரியான மதிப்பு அந்த இடத்துல இருக்க இருக்கிறது கிடையாது. அவர்களை தனியாக ஒதுக்கி வைக்கிறாங்கன்ற மாதிரிலாம் நிறைய புகார்கள் மாணவர்களிடையே வருது. வேற யாரும் சொல்லலை, பசங்க அனுபவிக்கிற பசங்களே சொல்கிறாங்க. சரி, குவாலிட்டியான எஜுகேஷனை கொடுக்கணும். ஒரு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, அதே நேரத்தில் கம்பல்சரியாக கொடுக்குறீங்கன்றதுக்காக அவங்களுடைய குவாலிட்டியில் எந்தவித காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. அதாவது ஃபீஸ் கட்டி படிக்கிற அந்த குழந்தைங்களுக்கு இணையான கல்வியை இவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நெய்பர்ஹுட் ஸ்கூல், இது வந்து ரெண்டும் ஒன்று தான். Primary education in nearby school, பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் அட்மிஷன் கொடுக்கணும், ஏன்னா குழந்தைங்களால ரொம்ப தூரம் போக முடியாது அப்படின்ற ஒரு நல்ல உயரிய நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டது தான் அந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்று ஏ. சரி, இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும், இந்த சிம்பிள் உங்களுக்கு தெரியும், அதனால தான் இதை நான் போட்டிருக்கேன். நான் இதை போடும்போது உங்களுக்கு பாயிண்ட்ஸ் நிறைய ஞாபகம் வரும்ன்றதுக்காக தான் அதை போட்டிருக்கேன். நான் right to education act two thousand நைனில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக இந்த ஆக்ட் செயல்பட்டுட்டு வருது. அதே போல் உங்கள் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் ஆர்டிஇ மூலியமாக ஒரு சீட்டு வாங்கி தரணும்னா அதுக்குன்னு தனியாக ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் பதிவு மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு உண்டான சீட்டு ஆட்டோமேட்டிக்காக ஏதாச்சும் ஒரு ஸ்கூலில் அலகட் ஆகி வந்துடும். அது சிபிஎஸ்சி ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லைன்னா தனியார் மெட்ரிக் பள்ளிகளாக இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். இந்த கேஸ் ஸ்டடியை நம்ம பார்த்துடலாம். கல்வி உரிமை என்பது Unnikrishnan versus state of Andhra Pradesh nineteen ninety த்ரீல நடந்த ஒரு வழக்கு. கல்வி உரிமை என்பது அரசியலமைப்பின் இருபத்தி ஒன்னின் கீழ் வாழ்க்கையின் உரிமை ஒரு அங்கமாக பார்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வாதிடுறாங்க. அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸோடு இதை நீங்கள் கொண்டு வரணும், இதை நீங்கள் தனியாக இதை பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கொண்டு வரணும். ஸோ உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனரபிள் கோர்ட்டு அரசாங்கம் உடனே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. எந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட்னா, அரசாங்கம் ஆறு முதல் ஏற்கனவே இருந்த விஷயங்கள் தான் இதை அக்ரி பண்ணிக்கிறாங்க. அரசாங்கம் ஆறு முதல் பதினான்கு வயதுள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கப்பட வேண்டும். இந்த கேஸ் ஸ்டடியில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, இந்த வழக்கின் தீர்ப்பு ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று ஏவை அறிமுகப்படுத்த அடித்தளமாக அமைந்த ஒரு வழக்கு. ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஒன்று ஏ, ஏன்னா அமெண்ட்மெண்ட்னு சொல்லிட்டேன் நான், பி ஏபிசி இதெல்லாமே அமெண்ட்மெண்ட்டில் தான் வரும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஆர்டிக்கல் வருவதற்கு அடித்தளமாக அமைந்த வழக்கு தான் இந்த Unnikrishnan versus state of Andhra பிரதேஷ்ன்றது நினைவில் வச்சுக்கிங்க. கண்டிப்பாக இந்த டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன் நான். நன்றி, வணக்கம்.